அதிகம் நம்ம மாத்திரைகள்லாம் எடுத்துக்குவோம் இல்லையா, அதனாலையும் நமக்கு முடி கொட்டும். அதே மாதிரியே தலையில நிறைய வேர்த்தாலும் முடி கொட்டும். தயவு செய்து ஷாம்பு போட்டு தலையை வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க. சீகக்காய் பெஸ்ட்டு. இந்த சீரம் இதுதாங்க, நல்லா முடிக்கார்களுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெது வெதுன்னு இருக்கும் பாருங்க. அவங்க கை சூட்டில் இருக்கும்போது எடுத்து தீபாவளிக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு முடி கொட்டாது, நல்லா இருக்கும், சூப்பராக தூக்கம் வருங்க. மசாஜ் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிளட்ல உள்ளே போயிட்டு உங்களுக்கு அது முடி வளர்றதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நல்ல தகவல். அதாவது ஹேர் ஃபாலிங். இந்த ஹேர் ஃபாலிங் ஏன் வருது? ஹேர் ஃபாலிங் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். முடி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்குமே அது ஒரு பெரிய கவலையாகவே இருக்கும். ஸோ இந்த முடி ஏன் கொட்டுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நம்மளுடைய மண்டைக்கு அந்த உச்சந்தலைக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து கம்மியாக போகிறது. நம்ம வந்து நல்லா மசாஜ் பண்ண வேண்டிய சூழ்நிலையில இப்போ இருக்கோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுட் எடுக்கிறது, அடுத்தது சரியான நேரத்தில் தூங்காதது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், அப்புறம் ஹா தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து இன்பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெயிட் வந்து அதிகமாகிறது குறையிறது இப்படி. இன்னொன்று வந்து அதிகம் நம்ம மாத்திரைகள்லாம் எடுத்துக்குவோம் இல்லையா, அதனாலையும் நமக்கு முடி கொட்டும். அதே மாதிரியே தலையில நிறைய வேர்த்தாலும் முடி கொட்டும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில நம்ம தலைக்கு தண்ணி ஊற்றுறது. நம்ம தான் ஹீட்டர் வச்சிருக்கோமே, நேரடியாக போய் ஷவரை திறந்து விட்டு நல்லா சூடாக உடம்புக்கு ஊற்றுற மாதிரியே தலைக்கும் ஊற்றிட்டு வந்தோம் அப்படின்னா முடிஞ்சுது. கம்பல்சரி தலைக்கு நம்ம கேர் எடுத்து தேய்ச்சி குளிக்கணும். அது எப்படி குளிக்கலாம், முடி ஏன் கொட்டுது, அப்படி முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறத நம்மளுடைய இயற்கை முறையிலையும் வாழ்வியல் முறையிலையும் முக்கியமாக அக்குப்ரெஷர் மூலியமாகவும் எப்படி அதை சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ சயின்ஸ் ரீதியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஒன்று, இன்னொன்று வந்து முடிக்கு தேவையான விட்டமின்ஸை நம்ம எடுத்துக்கிறது இல்லை. Vitamin B twelve, vitamin C, இது மூ ரெண்டுமே நமக்கு கம்பல்சரி வேணும். இது இருந்துச்சுனாலே நமக்கு கம்பல்சரி முடி கொட்டுறது நிற்கும், முடி நல்ல க்ரோத் ஆகும். கேரட் நம்ம அதிகமாக எடுத்துக்கணும். விட்டமின் சி, பி டுவெல் இதெல்லாம் எதில் நிறைய இருக்குதோ அந்த உணவுகள் நம்ம நிறைய எடுத்துக்கணும். கூடவே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷாம்பு இருக்குது இல்லையா, தயவு செய்து ஷாம்பு போட்டு தலையை வாஷ் பண்ணவே பண்ணாதீங்க. சீகக்காய் பெஸ்ட்டு. கம்பல்சரி நீங்கள் சீகக்காய் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் முடி கொட்டுறதுல நீங்கள் தப்பிக்கலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருப்பேன், சீகக்காய் வந்து இப்போ இயற்கை முறையில் நிறைய கிடைக்குது. அதாவது இந்த சீகக்காயில் அரிசி சாதம் வடிக்கிறோம் பாருங்க, அந்த கஞ்சி மிக்ஸ் பண்ணி அந்த கஞ்சி தலைக்கு நல்லா தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அந்த ம தலைக்கு வந்து நல்லா மசாஜ் பண்ணணுங்க. வடிகஞ்சி வச்சு ஆறுனா கூட பரவாயில்ல, அடுத்த நாள் கூட நீங்கள் அந்த கஞ்சி யூஸ் பண்ணுங்க. தலைக்கு நல்லா தேய்ச்சி கம்பல்சரி உங்களுக்கு அது கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால பிஃபோராகவே குளிக்க போயிருங்க. அதே மாதிரி வீக்லி ஒன்ஸ் நீங்கள் தலைக்கு குளிச்சுக்கோங்க, அது ரொம்ப பெஸ்ட்டு. அடிக்கடி உங்களுக்கு முடி கொட்டாது. நீங்கள் தினமும் தலை குளிச்சா கண்டிப்பாக முடி கொட்டும். அதே மாதிரியே நமக்கு அதிகமாக டேண்ட்ரஃப் எல்லாம் வரும் இல்லையா? ஸோ இந்த ரீசன் வந்து எதனால் வருதுன்னா, முடி வந்து மண்டை வந்து நல்லா ட்ரை ஆகிடும். நம்ம எண்ணெய் அதிகமாக வைக்கிறது இல்லை. இப்போ எண்ணெய் வைக்கிறதுக்கு பதில் தான் நிறைய க்ரீம் வந்துடுச்சு தலைக்கு போடுறதுக்கு. அந்த க்ரீம் போடுறது, ஷாம்பு போடுறது, அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா என்ன நிறைய என்னென்னமோ பண்ணுறாங்க. என்ன ஹேருக்கு வந்து சீரம்னு போட்டுக்கிறாங்க. ஹேர் சீரம் நாங்கள் இயற்கை முறையில் எப்படி செய்யலாம், அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாங்கிறதையும் நான் சொல்லித்தரேன். அதே மாதிரி இயற்கை முறையில் தயாரிக்கப்படுற எண்ணெய் நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறோம் பாருங்க எண்ணெய், அந்த எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணணும். அதை நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு முடி வந்து கொட்டுறது நின்று போயிடும். அதே மாதிரி விளையாடுறவங்களுக்கு அதிகமாக வேர்க்கும், டென்ஷன் அதிகமானீங்கனாலும் முடி கொட்டும். ஸோ வேர்த்தா முடி கொட்டும். விளையாண்டு வேர்த்து வர்றதுனால முடி கொட்டுறதை விட டென்ஷன் அதிகமானதுனால முடி கொட்டும். ஸோ வேர்த்துருச்சுன்னா அப்பமே அது குளிச்சு நீட்டாக நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வெயிலில் நின்று காய வைங்க, இல்லைன்னா ஃபேனுக்கு அடியில் காய வைங்க. ட்ரையர்லாம் போட்டிங்கன்னா கண்டிப்பாக முடி கொட்டும். அது ஒரு என்ன சொல்றது, செயற்கை முறையில ஹீட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கறதுனால கண்டிப்பா கொட்டுங்க. வீட்லயே வந்து நம்ம பார்த்தீங்கன்னா எண்ணெய் இருக்கும் இல்லையா, தேங்காய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய், இந்த மூணு எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்சா அப்பப்ப தடவும் போது லைட்டா ஹீட் பண்ணிக்கணும். ரொம்பலாம் ஆவி வர அளவுக்குலாம் ஹீட் பண்ணக்கூடாது. லைட்டா ஹீட் பண்ணி அதை வந்து காலையில குளி தலைக்கு குளிக்கணும் அப்படின்னா நைட்டே அதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் நல்லா மசாஜ் பண்ணுங்க. சூப்பரா தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும். அது ஒண்ணு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் நிறைய எடுத்துக்கோங்க. எந்த நெல்லிக்காய் கிடைச்சாலும் சரி நிறைய உணவுல சேர்த்துக்கோங்க. ஜூஸா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை சும்மா டைரக்டா நீங்க சாப்பிட்டுக்கிட்டாலும் சரி, அது அதிகமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே வல்லாரை எடுத்துக்கோங்க. அப்புறம் வேப்பிலை இருக்கு இல்லையா, வேப்பிலைய நல்லா அரைச்சி அந்த நல்லா கொஞ்சம் இளம் தலையை எடுத்து நைஸா அரைச்சிங்கன்னா அந்த ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதை வந்து மண்டைக்கு நல்லா போட்டு மசாஜ் பண்ணி, இதெல்லாம் வெயில் அடிக்கும் போது பண்ணீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். பகல்ல பண்ணிக்கோங்க இந்த வேப்பிலை பேஸ்ட் போடுறதெல்லாம். போட்டு நல்லா மண்டையை வந்து நல்லா முடியலை நீங்க மசாஜ் பண்ணணும். பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரத்த ஓட்டம் நல்லா போகும்போது உங்களுக்கு முடியோடைய வேர்க்கால்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும், அதிகம் கொட்டாது. இதை நீங்க கம்பல்சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது சோம்பு இருக்கு இல்லையா, சோம்பு, அந்த சோம்பு தண்ணியும் குடிங்க, அதை ஆவியும் பிடிங்க, ரெண்டுமே நீங்க பண்ணலாம். அதே மாதிரியே ஆயில் பாத் எடுக்கிறீங்க நீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க வந்து வெயில்ல கம்பல்சரி தலைக்கு எண்ணெய் தடவிட்டு வெயில்ல நிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தீபாவளிக்கு ஆடி பண்டிகைக்கு இப்படி ஆணி எண்ணெய் தேய்க்கிறதெல்லாம் விட weekly once compulsory oil bath எடுத்துக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் எடுக்க முடியாதவங்க ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அது கம்பல்சரி ஆயில் பாத் பண்ணுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த எண்ணெயில சில பொருட்கள்லாம் நீங்க மிக்ஸ் பண்ணி நீங்களே தயார் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெயில நான் சொன்ன மாதிரி விளக்கெண்ணெய் தேங்காய் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுல கொஞ்சமா சின்ன ஒரு கரண்டியில சூடாக்கிக்கோங்க. அதுல கொஞ்சோண்டு ரெண்டே ரெண்டு பல்லு மிளகு, ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு லைட்டா லைட்டா ஓகே தட்டி போட்டு அது நல்லா சூடானீங்கன்னா அது ஒரு வாசத்துல வரும். ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கு அப்புறமா வெது வெதுன்னு இருக்கும் பாருங்க, அவங்க கை சூட்டுல இருக்கும்போது எடுத்து தீபாவளிக்கு கூட நீங்க இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு முடி கொட்டாது, நல்லா இருக்கும், சூப்பரா தூக்கம் வருங்க.
ஆயில் பாத் எடுக்கிறதே நம்ம தூங்குறதுக்கு தான். நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது ஆயில் பாத் எடுத்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்து பகலில் தூங்காதீங்க, ஈவினிங் தூங்குங்க. சூப்பராக இருக்கும், முடியும் க்ரோத் ஆகும், நீங்களும் நல்லா அழகாக க்ளோவாக தெரிவிங்க. வெந்தய பேக் போட்டுக்கோங்க. உடல் சூடானா நமக்கு டென்ஷன் ஆகும், டென்ஷன் ஆனாலே நமக்கு முடி கொட்டும். எதுக்குமே டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் வெந்தயத்தை தண்ணியும் குடிக்கலாம், அதை வந்து தலைக்கும் நீங்கள் தேய்க்கலாம். நல்லா அரைச்சி தயிரில் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு பேக் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வந்து வெயில் அடிக்கும் போது பண்ண வேண்டிய வேலைகள், ஓகேவா? அரை மணி நேரத்துக்கு மேலே ஊற விட வேணாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கத்தாழை பேக்கு, அதிலோட ரோஸ் வாட்டர், கத்தாழை நல்லா ஜெல்லாக்கி அதில் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நீங்கள் நல்லா தலைக்கு தடவுங்க. நல்லா உங்களுக்கு ஒரு க்ளோ கிடைக்கும். அதே மாதிரி க்ளோவும் கிடைக்கும், முடியும் ஹேர் ஃபால் ஆகாம சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்குங்க. கரிசலாங்கண்ணி கீரையை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதை வாங்கி நல்லா அரைச்சி அதை வந்து வெயிலில் காய வைக்காம நிழல்ல காய வச்சுக்கோங்க. நல்லா தட்டி தட்டி காய வச்சு வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள்கிட்ட இருக்கிற எண்ணெயை வச்சு அதுக்குள்ளே ஒரு ரெண்டு பீஸ், மூணு பீஸ், நாலு பீஸ், அஞ்சு பீஸ், அரை லிட்டருக்கு பத்து பீஸ் போதும். அதை நீங்கள் நல்லா நைட்டு போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் நல்லா ஊறி எண்ணெயே கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த எண்ணெயை நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க. மெ முடி எங்கெல்லாம் இல்லை கொட்டுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஸோ இது ஒரு ரெமடி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயத்தை நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி ஒன்றா ரெண்டாக தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. அந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வேரோட நாலஞ்சு வெங்காயம் சேர்ந்து இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த வெங்காயத்தை பிரித்து பிரிச்சுலாம் போடாதீங்க. அந்த வெங்காயத்தை ஒரு நாலஞ்சு செட்டு போட்டிங்கன்னா ஒரு சுத்து, அதாவது பல்ஸில் தான் நீங்கள் விடணும், அரைக்கக்கூடாது. விட்டிங்கன்னா பிரி பிரியாக வரும். அதை எடுத்து நல்லா மசாஜ் பண்ணுங்க, முடி வராதுல்ல. மசாஜ் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிளட்ல உள்ளே போயிட்டு உங்களுக்கு அது முடி வளர்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஸோ அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரியே கம்பல்சரி வந்து கேரட் எடுத்துக்கோங்க. பசும் பால் கிடைச்சா பசும் பால் யூஸ் பண்ணுங்க. அதில் வந்து முடிஞ்சா டேட்ஸ் வந்து நைட்டே ஊற வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த டேட்ஸ் எடுத்து சாப்பிட்டு பால் குடிச்சிருங்க. இல்லை சுத்தமான பால் கிடைக்கல அப்படின்னா பாலை வந்து அவாய்ட் பண்ணுங்க. பாக்கெட் பால் குடிக்கிறதுக்கு நீங்கள் குடிக்காமலே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஃபுட் எடுத்துக்கோங்க. இரும்புச்சத்து பொருட்கள் நிறைய எடுத்துக்கோங்க. என்னென்னா பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து சாப்பிடுங்க. கருப்பு உளுந்து கஞ்சோ இல்லை களியோ இல்லை நீங்கள் சமைக்கிற இட்லிக்கு தாராளமாக கருப்பு உளுந்து யூஸ் பண்ணுங்க. அது ரொம்ப நல்லதுங்க. அந்த கருப்பு உளுந்து உணவு நீங்கள் எடுத்துக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அவசியம் கருவேப்பிலையும் கொத்தமல்லி இலையும் சாப்பாட்டில் அதிகம் சேர்த்திக்கோங்க. எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் கொத்தமல்லியை பச்சையாக சாப்பிட்றீங்களோ அது உங்களுக்கு நல்ல ஹேர் க்ரோத் ஆகும். கூடவே கருவேப்பிலை பெருசாக தலை இருந்தால் பிள்ளைங்க நிச்சயமாக எடுத்து போட்டுரும். காய அளவுக்கு அதையும் கட் பண்ணி போட்டுருங்க. குழந்தைங்களுக்கு இப்பையிலிருந்தே கருவேப்பிலை உணவுல சேர்த்துங்க பாருங்களேன், முடி சூப்பராக க்ரோத் ஆகும். நாமளும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணலாம். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய இருக்குது. அது செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு வந்து ஹேர் ரீக்ரோத் ஆகும். என்னென்னு சொல்கிறேன்.
ஜிவி டுவெண்ட்டி க்ரௌன் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இது தலையின் மேல் மையம், அதாவது இந்த சென்டர்ல இந்த பாயிண்ட்ஸ் இருக்கும். இதை நாம ப்ரெஷர் பண்ணும்போது பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகி முடி வந்து ரொம்ப சூப்பராக ரீ க்ரோத் ஆகுங்க. அதே மாதிரியே பிஎல் டென், அதாவது பேக் ஆஃப் நெக்குன்னு சொல்லுவாங்க. இது நெக் ஸ்டிஃப்னஸ் ரிலீஸு. இதுவும் வந்து நம்மளுடைய ஸ்கால்ப் ஆக்சிஜன் எல்லாம் வந்து ரூட் வந்து சூப்பராக போகிறதுக்கு ச இது வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்தது லிவர் த்ரீ, அதாவது இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிறேன், ஹார்மோனல் இன்பேலன்ஸ். இது லிவர் த்ரீ ஃபுட் பாதத்தில் இந்த ப்ரெஷர் இருக்கும். ஸோ அதுவும் இதை நம்ம பண்ணணும். அடுத்தது கிட்னி த்ரீ, இன்னர் விட்டலிட்டி, அதாவது ஹேர் ஸ்ட்ரென்த்துக்கு முக்கியமாக உள்ளே இருக்கிற உறுப்புகள் கிட்னி த்ரீ நான் சொன்ன மாதிரி கணையமும் கல்லீரல் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ அதை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இந்த ஹேர் ஸ்ட்ரென்த் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கிட்னி த்ரீ இந்த பாயிண்ட்ஸு. அடுத்து எல் ஃபோர்டீன் ஸ்ட்ரெஸ்ஸு ஹார்மோனை வந்து குறைச்சி ஹேர் சைக்கிள் வந்து நார்மல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பயிற்சிகளை இந்த பாயிண்ட்ஸ் அக்கு பாயிண்ட்ஸை நம்ம பண்ணோம் அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாம் ப்ராப்ளம் வந்துருச்சு, இது வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் நல்லா வாரத்துக்கு ஒரு தடவை ஆயில் பாத் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். Compulsory vitamin D B twelve இருக்கிற உணவுகளை எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆயில் பாத் எடுத்துக்க சொல்லியிருக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லி சாப்பிட சொல்லியாச்சு. அதே மாதிரியே சீக்கிரமாக தூங்கி சீக்கிரமாக எந்திரிச்சு விட்டமின் டி வெயிலில் கொஞ்சம் வாக் பண்ணுங்க, வேர்க்கிறதுக்கு முன்னாடி வந்துருங்க. அதே மாதிரி அதாவது தலையில அதிகம் வேர்க்கக்கூடாது, அவ்வளோதான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வெதுவெதுப்பான சுடுநீர் குடிங்க. கூடவே ஆயில் வந்து நான் சொன்ன மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி போட்டுக்கோங்க. நல்ல ம அதாவது இந்த மண்டைக்கு வந்து நல்ல உயிர் கொடுங்க. இது வந்து ரொம்ப ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழகாக மசாஜ் பண்ணிங்கனாலே சூப்பராக உங்களுக்கு ஹேர் க்ரோத் ஆகும், நல்லா பிளட் சர்க்குலேஷன் ஆகும், அது அண்ட் ஹேர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக சீரம் சொன்னேன் இல்லையா, இந்த சீரம் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். ரொம்ப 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 சிம்பிள். அரிசி நம்ம தினமும் சமைக்கிறோம் இல்லையா, கம்பல்சரி எல்லாருமே சமைப்போம். அந்த அரிசி கழுவுன தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணாம ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அளவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த அரிசி கழுவுனா தண்ணி உதாரணத்துக்கு நூறு எம்எல்னு எடுத்து வச்சுக்கலாமே. அதை நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வெளியவே வைங்க, அது லைட்டாக புளிச்சிருக்கும். அதுக்கப்புறம் அதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. எப்போ நீங்கள் குளிக்க போகிறீங்களோ அப்போ ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஒரு நாலு ஸ்பூன் இல்லைன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் நல்லா எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கோங்க, சில்னஸ் போட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு நல்லா சிகக்காயோ இல்லை மைல்டு ஷாம்போ யூஸ் பண்ணி நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா அப்போ நல்லா தலை தேய்ச்சி கழுவுனதுக்கு அப்புறம் இந்த சீரம் இதுதாங்க நல்லா முடிக்கார்களுக்கெல்லாம் போகிற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணுங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ். கூடவே நல்லா எவ்வளோ லாங் ஹேர் இருந்தாலும் சரி, அந்த அரிசி கழுவுன தண்ணி சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் நல்லா கசக்கி விட்டுட்டு மறுபடியும் நல்ல தண்ணியில் தலையை வாஷ் பண்ணுங்க. அதுதான் நமக்கு சீரம் சூப்பராக இருக்கும். என்ன சொல்கிறது, கண்டிஷ்னர் போட்ட மாதிரி சூப்பராக இருக்கும். ஹேர் கண்டிஷ்னர் போடுவீங்களே குளிச்சதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருக்கணும்னு, அது வந்து உங்களுக்கு இதில் கிடைக்குங்க. இந்த அரிசி கழுவுன தண்ணியில் அவ்வளவு பயன் இருக்கு. ஸோ இந்த மாதிரி முடியை நம்ம கொட்டாமல் நல்லா வளர்றதுக்கு பாதுகாப்பான சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம வீட்டிலே இருக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு வேறொரு பதிவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வசந்தி. நன்றி.